இரத்த சக்கரை அளவை சீக்கிரமே கட்டுப்பாட்டு கொண்டு வந்து பராமரிக்க முடியும். பாகற்காய் பற்றி ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கேன். ரொம்ப குறிப்பாக டீனேஜ் வயதில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்களுக்கு முகப்பரு ஏற்படக்கூடிய வாய்ப்பை பாகற்காய் ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிடும். அதே மாதிரி பாகல் கீரை இந்த செடியோட இலை கூட பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின் நல்லா க்ளோ ஆகிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். நம்ம ரத்தத்தை தூய்மைப்படுத்தி ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றம் செய்யறதுக்கு தேவையான முக்கியமான வேதிப்பொருட்கள் பிளட்டை பியூரிஃபை பண்ணும் இந்த பாகல் கீரை அப்படின்றது. ஏன்னா கல்லீரல் உறுப்பு, கல்லீரலில் தேங்கியிருக்க அத்தனை கழிவுகளை வெளியேற்றம் செய்து கல்லீரல் உறுப்பை தூய்மைப்படுத்தி ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும். ஏன்னா இதில் ஹெப்பாட்டோ ப்ரொடெக்டிவ் குணங்கள் அப்படின்றது ரொம்பவே அதிக அளவில் இருக்கிறதுனால மஞ்சள் காமாலை, ஹெப்பாடைட்டிஸ் மாதிரியான நோய் பாதிப்பெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையே பார்த்தா ரொம்பவே கம்மி பண்ணிடும். வணக்கம், நான் டாக்டர் மைதிலி. இன்னைக்கு நிகழ்ச்சியில் பாகல் கீரை அப்படின்ற முக்கியமான ஒரு கீரை வகை. இந்த பாகல் கீரை அப்படின்றது என்னன்னா, பாகற்காய் இருக்கு இல்லையா, கசப்பு சுவை காரணமாக நிறைய பேர் பாகற்காய் சாப்பிடாம தவிர்ப்பாங்க. பாகற்காயில ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்கு. இந்த பாகற்காயோட செடி இருக்கு இல்லையா, அந்த செடியில இருக்கக்கூடிய அந்த இலைகளை தான் பாகல் கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கீரையையும் தொடர்ச்சியாக நம்ம அன்றாட உணவில் மற்ற கீரை எப்படி சாப்பிட்றோமோ பருப்போடு சேர்த்து கூட்டு மாதிரி சமைத்து சாப்பிடலாம், இல்லை வடை மாதிரி சுட்டு சாப்பிடலாம், இல்லை உங்களுக்கு எப்படி பிடித்திருக்கோ அது மாதிரி இந்த கீரையையும் நம்ம அன்றாட உணவில் உங்களுக்கு இந்த இலை கிடைத்தது அப்படின்னா சமைத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப குறிப்பாக இரத்த சர்க்கரை அளவை சீக்கிரமே கட்டுப்பாட்டு கொண்டு வந்து பராமரிக்க முடியும். உங்கள் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை சீராக வைக்கும், இன்சுலின் உற்பத்தியை சீராக வைக்கக்கூடிய தன்மை பார்த்தா இதில் அதிகமாக இருக்கிறதுனால ஹெச்பிஏஒன்சி அளவு ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்றவங்களாம் கூட பாகற்காய் எப்படி சாப்பிட்றீங்களோ அதே மாதிரி பாகல் கீரையையும் உங்கள் அன்றாட உணவில் கண்டிப்பாக அடிக்கடி சேர்க்குறத ஒரு பழக்கமாக கொண்டு வரணும். அதே சமயம் பாகற்காய் அப்படின்னும் போதே நிறைய டீனேஜ் வயதில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் சாப்பிடாம தவிர்ப்பாங்க இல்லையா. பாகற்காய் பற்றி ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கேன். ரொம்ப குறிப்பாக டீனேஜ் வயதில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்களுக்கு முகப்பரு ஏற்படக்கூடிய வாய்ப்பை பாகற்காய் ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிடும். பிம்பிள் இருக்குது, இல்லை பிம்பிள் வந்ததுக்கப்புறம் பிளாக் மார்க் அப்படியே நின்று போயிருக்கு, நாள்பட்டு அப்படியே நின்று போயிருக்கு அப்படின்னா கூட அதை சீக்கிரமே சரி பண்ணுறதுக்கு பாகற்காய் ரொம்ப முக்கியமான ஒரு காய், கண்டிப்பாக நம்ம அன்றாட உணவில் சேர்க்கணும். அதே மாதிரி பாகல் கீரை இந்த செடியோட இலை கூட பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின் நல்லா க்ளோ ஆகிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். ரொம்ப குறிப்பாக வைட்டமின் ஏ ஊட்டச்சத்து, வைட்டமின் சி ஊட்டச்சத்து இதில் அதிகமாக இருக்குது. இது ரெண்டுமே நம்ம ஸ்கின் நல்லா க்ளோ ஆகிறதுக்கு உதவியாக இருக்கும். கூடவே நம்ம உடம்புல ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் எதிர்த்து போராடும். இதனாலே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின் வந்து எப்போவுமே பிரகாசமாக பளபளப்பாக தென்படுறதோட மட்டும் கிடையாது, யூத்ஃபுல் காம்ப்ளெக்ஷன், அதாவது நம்ம ஸ்கின் இளமையாக தென்படும். வயசான அந்த ஒரு மூப்பு தோற்றம் சீக்கிரமே வர்றதை தாமதப்படுத்தி இளமை தோற்றத்தில் நீடிக்க செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பாகல் கீரை பாகற்காய் ரெண்டுமே ரொம்பவே உதவியாக இருக்கும். அதுலேயும் இந்த பாகல் கீரை அப்படின்றதுல பார்த்தீங்கன்னா ரொம்ப குறிப்பாக இதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள், இது கூடவே நம்ம ரத்தத்தை தூய்மைப்படுத்தி ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றம் செய்யறதுக்கு தேவையான முக்கியமான வேதிப்பொருட்கள். பிளட்டை பியூரிஃபை பண்ணும் இந்த பாகல் கீரை அப்படின்றது. இந்த பிளட்டை பியூரிஃபை பண்ணுறது மூலமாகவே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின் நல்லா பிரகாசமாக பளபளப்பாக நாளடைவில் பார்த்தீங்கன்னா ஸ்கின்னே நல்லா ஷைனியாக தென்படுறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். ரொம்ப குறிப்பாக பாகல் கீரை அப்படின்றது நோய் எதிர்ப்பு தன்மையை நல்லா அதிகப்படுத்தும். அடிக்கடி வரக்கூடிய சளி, இருமல், காய்ச்சல் இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் கம்மி பண்ணிடும். சளி இருக்குது, இருமல் இருக்குது அப்படின்னா அந்த இன்ஃபெக்ஷனை எதிர்த்து போராடுறதுக்கும் பாகல் கீரை அப்படின்றது ரொம்பவே உதவியாக இருக்கும். அதே சமயம் உடல் எடையை பராமரிக்கும். உடல் எடை அப்படின்றது எந்த வகை கீரையாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக நம்ம அன்றாட உணவில் சேர்த்துட்டே வந்தோம் அப்படின்னாலே உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் பராமரிக்க முடியும். அதுலேயும் இந்த பாகல் கீரை அப்படின்றதுல ஏகப்பட்ட ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. அதுலேயும் ரொம்ப குறிப்பாக நார் சத்து அதிகமாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கழிவுகளை வெளியேற்றம் செய்யும், கெட்ட கொழுப்போட அளவை அதிகமாகாமல் பார்த்துக்கும், ஃபேட் அக்குமுலேஷன் ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணிடும். இதனால் பார்த்தா உடல் எடை சீக்கிரமே ஆரோக்கியமான முறையில் கம்மி பண்ணுறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். உடல் எடையை கம்மி பண்ணுறவங்களா இருந்தால் இந்த இலைகளை பருப்போடு சேர்த்து கூட்டு மாதிரி சமைத்து சாப்பிடுங்க, வடை மாதிரிலாம் சுட்டு சாப்பிட வேண்டாம். இந்த பாகல் கீரையை தொடர்ச்சியாக நம்ம அன்றாட உணவில் சேர்த்துட்டே வரும்போது மல சிக்கல் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணிட முடியும். செரிமானத்தை சீராக வைக்கும். அதே சமயம் அஜீரணம் மாதிரியான செரிமானம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையே ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணதோட மட்டும் கிடையாது, நம்ம உடம்புல ரொம்ப முக்கியமான ஒரு உடல் உறுப்பை தூய்மைப்படுத்தி ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கல்லீரல் உறுப்பு. கல்லீரலில் தேங்கியிருக்க அத்தனை கழிவுகளை வெளியேற்றம் செய்து கல்லீரல் உறுப்பை தூய்மைப்படுத்தி ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும். ஏன்னா இதில் ஹெப்பாட்டோ ப்ரொடெக்டிவ் குணங்கள் அப்படின்றது ரொம்பவே அதிக அளவில் இருக்குது. இதனால மஞ்சள் காமாலை, ஹெப்பாடைட்டிஸ் மாதிரியான நோய் பாதிப்பெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையே பார்த்தா ரொம்பவே கம்மி பண்ணிடும். இதோட மட்டும் இல்லாமல் இந்த பாகல் கீரை அப்படின்றது ஓவராலாக நம்ம மொத்த உடலுக்கும் டீடாக்ஸாக செயல்படும். மொத்த உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை கழிவுகளை அப்படியே வெளியேற்றம் செய்து நல்ல ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கறதுக்கும் பாகல் கீரை அப்படின்றது ரொம்பவே உதவியாக இருக்கும். இதனால் பாகற்காய் நிறைய பேர் சாப்பிடாம தவிர்ப்பாங்க. பாகற்காய் கண்டிப்பாக நம்ம அன்றாட உணவில் அடிக்கடி அட்லீஸ்ட் ஒரு பத்து நாட்களுக்கு ஒரு தடவையாவது சேர்க்கணும். அதே சமயம் பாகல் கீரை உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா இதையும் கண்டிப்பாக சாப்பிடுங்க. ஏன்னா ரத்த சர்க்கரை அளவை பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமாகாமல் பார்த்துக்கும். நீரிழிவு நோய் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பையே பார்த்தா ரொம்பவே கம்மி பண்ணிடும். Thank you.
ஏற்கனவே தலைமுடி உதிர்வை சீக்கிரமே சரி பண்ணி தலைமுடி நல்லா அடர்த்தியாக வளரக்கூடிய கருஞ்சீரகம் ஹேர் ஆயில் நான் சேல்ஸு கொண்டு வந்தேன். ரெண்டாவதாக ஆதிசக்தி பெயின் கில்லர் ஆயில் அப்படின்ற உடல் வலி, எந்தவித எலும்பு வலி, கை கால் வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி, தசை பிடிப்பு எல்லாத்தையும் சீக்கிரமே சரி பண்ணக்கூடிய ஆதிசக்தி பெயின் கில்லர் ஆயில் அப்படின்ற இந்த ரெண்டு ப்ராடக்ட்டையும் நான் சேல்ஸுக்கு கொண்டு வந்தேன். அதை தொடர்ந்து இன்னைக்கு என்னோட ஓன் ப்ராடக்ட் மூணாவதாக இந்த குளியல் பொடியை நான் லான்ச் பண்ணுறேன். இந்த குளியல் பொடி அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் இல்லை மூணு டீஸ்பூன் அளவு தேவையான அளவு கொஞ்சமாக இந்த பொடி எடுத்துட்டு இதை கூட தண்ணி சேர்த்து நல்லா குழைத்து உடல் முழுக்க நீங்கள் குளிக்கும் போது இதை தேய்த்து குளிக்கலாம். இப்போ மாவு தேய்ச்சி குளிப்பீங்க இல்லையா, அது மாதிரி இதை பயன்படுத்தலாம். முதல் மெத்தட். ரெண்டாவது, டீனேஜ் வயதில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்களுக்கெல்லாம் முகப்பரு அதிகமாக இருக்கும் இல்லையா, இந்த முகப்பரு முகப்பரு வந்து போனதுக்கப்புறம் கரும்புள்ளி அப்படின்னு நின்று போயிருக்கு அப்படின்றவங்களாம் கூட இது ஒரு தேவையான அளவு ஒரு டீஸ்பூன்லேருந்து மேக்ஸிமம் ரெண்டு டீஸ்பூன் வரைக்கும் எடுத்துக்கோங்க. ரோஸ் வாட்டர் அப்படி இல்லைன்னா பால் சேர்த்து நல்லா குழைத்து முகத்தில் கழுத்துலலாம் ஃபேஸ் பேக் மாதிரி அப்ளை பண்ணலாம்.
Doctor Mythili's two in one bath powder and face pack. இருபத்தி எட்டு முக்கிய ஆயுர்வேத மூலிகையும் ஒன்று சேர்ந்த கலவை. அதிமதுரம், வெட்டி வேறு, நன்னாரி வேறு, வேப்ப இலை, வேப்பம்பூ, ஆவாரம்பூ, மகிழம்பூ, செம்பருத்தி பூ, பாசிப்பயிறு, கடலைப்பருப்பு, கஸ்தூரி மஞ்சள், பன்னீர் ரோஜா இதழ், கார்போக அரிசி, கோரைக்கிழங்கு, பூலாங்கிழங்கு, சந்தனம், முல்தானி மெட்டி, பாதாம் பொடி, எலுமிச்சை தோல், ஆரஞ்சு தோல், வசம்பு, வெந்தயம், கற்றாழை, துளசி இலை, குப்பமேனி இலை, கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய்.
இதை ஆர்டர் செய்ய கீழே தெரியிற மெயில் ஐடிக்கு காண்டாக்ட் பண்ணீங்கன்னா ப்ராடக்டோட கம்ப்ளீட் டீடைல்ஸ் உங்களுக்கு அனுப்பி வைப்போம்.
ஏகப்பட்ட ஹெர்பல் ஆயில் இருக்கு இல்லையா, கரிசலாங்கண்ணி தைலம், இப்படி நிறைய ஹேர் ஆயில் இருந்தாலும் ஸ்பெசிஃபிக்காக கலோஞ்சி ஆயில் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கருஞ்சீரக தைலத்தை நான் ஏன் சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப குறிப்பாக பார்த்தா கருஞ்சீரகத்தில் தைமோக்யூனோன் அப்படின்ற முக்கியமான ஒரு வேதிப்பொருள் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு தாவரத்துலையுமே இல்லாத ஒரு வேதிப்பொருள் கருஞ்சீரகத்தில் மட்டுமே இருக்குது. அதான் இந்த கருஞ்சீரகத்தோட ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லலாம். ஒன்றரை வயசுலேருந்தே என்னோட ட்வின் டாட்டர்ஸ் நிறைய பேருக்கு தெரியும், எனக்கு ரெட்டை குழந்தைகள் தியாஷியா ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா ஒன்றரை வயசுலேருந்தே இந்த கருஞ்சீரக தைலம் நான் சொந்தமாக வீட்டில் தயார் பண்ணி இதான் பயன்படுத்திட்டு இருக்கேன். ஒன்றரை வயசுலேருந்து ரெண்டு வயசில் இருக்க குழந்தைகளுக்கு கூட இதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பயன்படுத்தலாம். ஆதிசக்தி தைலம் அப்படின்ட்டு இது கலோஞ்சி ஆயில். அவுட் ஆஃப் சென்னையில் இருக்கக்கூடிய என்னோட பேஷண்ட்ஸ், அதாவது மதுரை, மாட்டுத்தாவணி, தருமபுரி, கோயம்புத்தூர், கிருஷ்ணகிரியில் இருக்க என்னோட பேஷண்ட்ஸ்லாம் ஆர்டர் பண்ண ஆயில் பாட்டில்ஸ் கொரியர் அனுப்புறதுக்காக பேக் பண்ணிட்டு இருக்கோம். இன்கேஸ் விதின் சென்னை, சென்னைக்குள்ளேயே நியர்பை ஏரியாவில் இருந்தும் நேரில் வந்து வாங்க முடியாத பட்சத்தில் ஒரு சில பேஷண்ட்டுக்கு கொரியர் அனுப்புறதுக்காக ஆயில் பாட்டில்ஸ் அதையும் பேக் பண்ணியிருக்கோம். இவங்க பார்த்தீங்கன்னா கே கே நகரில் இருக்க ஒரு பேஷண்ட் நேரில் வந்து வாங்க முடியலன்றதுனால கொரியர் அனுப்பிட்டு இருக்கோம். ஸோ ரெட்டில்ஸ், கொளத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு சில பேஷண்ட்ஸ்க்கும் நாங்கள் கொரியர் அனுப்பிட்டு இருக்கோம். ஒரே ஒரு சிங்கிள் பாட்டிலாக இருந்தாலும் ரொம்ப சேஃபாக பபிள் ரேப் பண்ணி உங்கள் கைக்கு வந்து சேரும். அண்ட் விதின் சென்னை இம்மீடியட்டாக வேணும், இன்றைக்கே வேணும் அப்படின்றவங்களுக்கு டன்சோ டெலிவரியும் பண்ணிட்டு இருக்கோம். என்னோட கிளினிக் அட்ரஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நேரில் வந்து வாங்க முடியும் அப்படின்றவங்க ten to three, morning ten till evening three P M வரைக்கும் கிளினிக்கில் இருப்பேன். நேரில் வந்து கன்சல்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இன்கேஸ் நேரில் வர முடியல, இதோட டீட்டெயில்ஸ் மட்டும் வேணும் அப்படின்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க என்னோட மெயில் ஐடிக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா கம்ப்ளீட் ஆயிலோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு அனுப்பி வைப்போம். Thank you.